Package எல்லாம் எடுத்து வா. கா ஏக்கா கா என்ன மேன் பர்ச்சேஸ் போயிட்டு வர இப்படி ஜென்ம மாதிரி வந்து அடிக்கிறேன்.
யாரது? ஐயா,
ரொம்ப டயர்டா இருக்கு, போய் எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காபி போட்டு வா.
எது காப்பி? காப்பி உனக்கு நான் எடுத்து தரவா?
எனக்கு தாயா சக்கரை ஜாஸ்தியா போட்டு வா.
யோ, ஊட்டில என்ன தொழில் பண்ணிக்கிட்ட நினைவு இருக்குல்ல உனக்கு?
எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஊட்டியில ஐயா கூட வந்து நீ என்ன பண்ணுங்கிறது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அக்கா சொல்லட்டுமா?
இந்த மாதிரி எதா இருந்தாலும் நம்மளுக்குள்ள பாப்பா சித்துக்குன்னா குடும்பத்துல குழப்பம் பண்றவள வச்சுக்கிறா சொல்லிட்டேன் உனக்கு.
போடா, போய் காபி எடுத்து வாடா. You can't escape.
என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியலையே.
Sister, sister, ஏக்கா ஏக்கா
வாங்க தாடிக்கார தம்பி, வாங்க வாங்க. ஐயோ, என்னது டிசைன் டிசைனா ட்ரெஸ் போட்டு அசத்துறீங்க?
அக்கா, நான் என்ன சாதாரண இடத்துல இருக்கிறேன்? த்ரீ சிக்ஸ்டி க்ரோர் அதிபதி, அவரோட வீட்டில் இருக்கிறேன். கொஞ்சமாவது மேட்ச் ஆக வேணாமா? இந்தாங்கக்கா, பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். அக்கா, என்னக்கா சேலை கட்டிக்கிறீங்க?
ஏனப்பா
நல்லா வேலைங்கக்கா. பாருங்க, நான் தேடி பிடிச்சி உங்களுக்காக ஒரு சேலை வாங்கிட்டு வந்துக்கிறேன் மேட்சா. எப்படிங்க?
தம்பி, எனக்கு ஒரு கூட பிறந்த தம்பி இல்லைன்னு இத்தனை நாளும் நான் व्यசனப்பட்டுட்டு இருந்தேனப்பா.
அதெல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சு தான் இந்த இடத்துக்கே வந்தோம். நீங்க என்ன இதுக்கே ரொம்ப ஃபீல் பண்றீங்க? நான் டெய்லி பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
டெய்லியுமா?
ஆ
வாங்கய்யா, வர வர அந்த ஊட்டிக்காரன் தொல்லை தாங்க முடியல. இவங்க எல்லாம் யாரு, எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு கேளுங்க.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
விமல் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்ல இருந்து வந்திருக்கேன் sir. Maharaja silk centre, Liberty shoe mart, Raymonds.
இவங்கிட்ட பூரா உங்க பேரை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வா பணம் தரேன்னு கூட்டி வந்திருக்காயா. சரி அது போகட்டும், இந்த பிள்ளைகிட்ட எதுக்கு போனான்னு கேளுங்க.
ஏய், அங்க இருக்கு போனா?
ஐயா அது இல்ல, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க நானு. இந்த புள்ள பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறாயா, அங்க போய் பிளிச்சிங் பண்ணிட்டு ஐயாயிரம் ரூபாய் பில்லு வச்சுட்டு வந்திருக்கான்.
ஓஹோ, அவ்வளவுதானா?
பிளிச்சிங் பண்றதுக்கு அந்த மூஞ்சில என்ன இருக்கு இப்ப அது அவசியமா? ஐயா ஒரே நாள்ல தொண்ணூறாயிரம் ரூபாய் அடிச்சு காலி பண்ணிட்டு வந்திருக்காயா. இன்னும் ஆறு மாசம் அந்த வீட்டுல டேரா போட்டாங்க, நம்ம எல்லாரும் எங்க இருப்போம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
ஏக்கா, இதை பிடிங்க. அங்கே ஏதோ ஒரு மேட்டர் நடக்குது, நான் போய் கரெக்ட் பண்ணேன்.
தம்பி, கார அடிச்சு குழம்பு வச்சிருக்கோம், சீக்கிரம் வந்துரு.
ஏய்,
ஐயா ஐயா வந்துட்டாயா வந்துட்டாயா, இதான் சமயம்னு பொலின்னு ஒரு அறை விட்டுட்டு அப்புறம் என்ன இருந்தாலும் பேசுங்க.
என்னடா அங்கே போட்டு கொடுத்துருக்க? ஆ
ஐயா பாத்தீங்களா பைப்ப?
என்னங்க சான்சன் இதெல்லாம்?
பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். நேற்று நம்ம வீட்டு டெக்கில் அருணாச்சல் படம் பார்த்தேன். தேர்ட்டி க்ரோர்ஸ் வச்சது செலவு பண்ண முடியாமல் திண்டாடி இருந்தாரு. நான் பர் டே ஒன் லேக் எய்ம் பண்ணேன், பத்தாயிரம் மிச்சமாச்சு. பரவாயில்ல, இந்தியா கேப்ல பென்ஸ் வாடகைக்கு எடுத்தேன், பத்தாயிரம் ரூபாய் செட்டில் பண்ணுங்க.
பாத்தீங்களா ஐயா, இதெல்லாம் விளங்குறதுக்கா?
ஜான்சன், இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஜான்சன், கொஞ்சம் குறைச்ச கூடாதா?
ஐயா என்னையா இவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நான் அப்புறம் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? என்னையா என்ன அடிக்கிறீங்க? ஏயா செலவு பண்ணாவே என்ன அடிக்கிறீங்களா? எதுக்கு
ஏய் போடா, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் தலையிடாத, போ போடா
போ போய் போ போய் பில் செட்டில் பண்ணு, செட்டில் பண்ணு போ போப்பா.
சட்லி? ஏ பைப்பு, உன் பைப்ப உருவுறட்டி.
வாழ்க்கை நல்லா இருக்கிறத போ
போடா.
ஜான்சன். இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஜான்சன், கொஞ்சம் குறைச்ச கூடாதா?
ஓஹோ, நீ மட்டும் ஃபாரின் லேடி கொலை பண்ணுவ, நாங்க ஃபாரினர் லேடி ட்ரெஸ் பண்ண கூடாதா? என்னுடைய பர்சனாலிட்டி பார்த்து உனக்கு காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு.
அதெல்லாம் நல்லா இருக்கு, உனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இது பாரு, நீ பண்ணது கொலை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ மிஸ்டர் ராமு.
சரி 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 சரி, சத்தம் போடாதப்பா.
Be careful.
வெள்ளக்காரி வந்த வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்கு, ஒன்னும் புரியலையே.
அப்பா, முட்டாய் கலர்ல எனக்கு துணி எடுக்கலையப்பா.
ஆ, முட்டாய் கலர்ல என்னடா, முப்பது கலர்ல எடுத்திருக்கிறேன்டா, தெலுங்கு ஹீரோ லெவலுக்கு.
అవునా
அதையெல்லாம் நீ போட்டுக்கிட்டு அவளை ஒரே அமுக்க அமைக்கணும்டா.
அப்பா? இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ரோட்ல போனா எல்லாரும் என்ன அடிச்சு அடிச்சு பாக்குறாங்கப்பா. அந்த பொண்ணு மட்டும் பார்க்க மாட்டேங்குது, என் கூட பேச மாட்டேங்குதுப்பா.
டேய், நான் உன்னை பெத்த அப்பன்டா, ஒரு லெவலுக்கு தாண்டா கத்து கொடுக்க முடியும். அதுக்கு மேல கத்து கொடுத்தா அதுக்கு பேரே வேறடா.
என்னப்பா பேரு?
ஐயையோ, அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டா அதெல்லாம் சொல்ல முடியாதுடா. என் மகனே, மத்ததெல்லாம் அடிச்சு பாக்குதே, அதெல்லாம் தம்படிக்கு பிரயோஜனம் இல்லாதடா. இவ சிவபார்வதி என்டர்பிரைஸுக்கு ஒரே வாரிசு, முன்னூத்தி அறுபது கோடிக்கு சொந்தம். அவளை மட்டும் நீ மடக்கிட்டேன்னு வச்சுக்கோ. ஆஹா ஆஹா.
ஹலோ, ராமண்ணங்கள பேசுறது?
ஆமாங்க சான்சனு.
இல்லைங்கண்ணா, நிலைமை ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்குங்கண்ணா. கடத்தருவில் ரெண்டு ஊட்டி போலீஸ் என்னை பார்த்தாங்கண்ணா. அவனுக்கு பார்வையே சரியில்லைங்கண்ணா. என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டான்னு வைங்கண்ணா, நீங்களும் மேலே மாட்டிக்குவீங்க. உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுதுங்கண்ணா? த்ரீ சிக்ஸ்டி க்ரோஸ் இல்லைங்கண்ணா. அதான் கடையிலேருந்து ஃபோன் பண்ணுறேங்கண்ணா.
அதுக்கு என்னப்பா சான்சனு?
ஒன்றும் இல்லைங்கண்ணா, இப்போ போலீஸ் தேடிட்டு இருக்குது. எங்கள் ரெண்டு பேர்த்து எத்தனை நாளைக்குண்ணா நீங்கள் வச்சு மாட்டிட்டு இருக்க முடியும்? அதனால பேசினபடி டுவெண்ட்டி ஃபைவ் கட் பண்ணிங்கன்னு வைங்க, நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன்ல.
டுவெண்ட்டி ஃபைவ்னா
டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ங்கண்ணா. அதான் நான் முதல்ல பேசட்டுமே.
அதுக்கு எதுக்கு போய் சான்சனு கடையில இருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்க? நேரா வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
அண்ணா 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 இதை கிளம்பி வந்துடுறேண்ணா. ஐயோ, ஒரு லோக்கல் ஃபோனுக்கே பெருசு இந்த கிளி கிளியுதே. நாம அமௌண்ட்டை ரொம்ப கம்மியாக கட்டுமோ? அண்ணா அண்ணா, எங்க வீட்டில் ஒருத்தரையும் காணா, இப்பதானே பெருசு பேசுச்சு. அண்ணா, ஏப்பா இங்க ஒருத்தர் நிக்கிற உனக்கு கண்ணு தெரியலையா?
ஓ நீங்களா?
ஓ நீங்களாவா? அந்த ரேஞ்சுக்கு ஆகி போச்சு அந்த வீட்டில் உனக்கு. எங்க பெருசு?
எனக்கு எப்படி தெரியும்?
அட, இப்பதான் என் கூட போன்ல பேசுச்ச.
வாங்க தாடிக்கார தம்பி, என்ன விஷயம்?
அக்கா இல்லைங்க, அண்ணன் கூட ஒரு ஃபாரின் கான்ட்ராக்ட் விஷயமா பேசிருந்தேனுங்க, வீட்டுக்கு வர சொன்னாருங்க.
மாமன் காலையில போனது இன்னும் வீட்டுக்கு வரல. ஃபாரின் கான்ட்ராக்ட்னு முக்கியமான விஷயமா தான் இருக்கும். நீங்க போய் ஃபேக்டரியில போய் பாருங்க.
காலையில போனவர் இன்னும் வரலையா? இப்பதானே பத்து நிமிஷம் முன்னாடி பேசிக்கிட்டு நான் பேசினேன், அதை எங்கிட்ட பேச?
என்ன பேசினாரு?
ஃபாரின் கான்ட்ராக்ட் பத்தி தான்.
ஃபாரின் கான்ட்ராக்ட் எங்கிட்டயாவா?
அட உடப்பா, அது பேச பேச பழக்கமாயி போச்சுல. இல்லை உனக்காக தான் நான் பெருசிட்டு பேசினேன். இப்போ நீ லவ் பண்ணுறீல, போட்டுக்கிட்டு நல்ல பேண்ட் செட் இல்லை, அதனால பேண்ட் செட் வாங்கணும், ஷூ வாங்கணும், கூலிங் கிளாஸ் வாங்கணும். அதனால உனக்காக ஒரு லட்ச ரூபா பெருசுக்கிட்டு கேட்டேன்.
லட்ச ரூபாயா?
ஒன் லேக்.
வெறும் லட்சமா?
ஆமாம், லட்ச ரூபா.
ஒன்லி ஒன் லேக்கா?
என்ன நீ திருப்பி திருப்பி கேட்கறது பார்த்தா நான் போய் சொல்லணா இல்லை ஏமாத்துறேனா?
இல்ல இல்ல, அண்ணா நான் அப்படிலாம் ஒன்று சொல்லியே.
என்ன நீ அர்த்தமெல்லாம் பேசிட்டுக்க? நான் ஏதோ உன்னை கழட்டி விடுற மாதிரிலாம் பேசிட்டுக்க. அப்புறம் ஆமா,
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க ஃபோன் பண்ணீங்கல்ல, அந்த ஃபோன் நான் தான் எடுத்தேன். அந்த ஃபோன் நான் தானே எடுத்தேன்.
இல்லையே பெருசெல்லாம் என்கிட்ட பேசுச்சு.
இதுக்கு எதுக்குங்க சான்சன் கடையில இருந்து போன் பண்றீங்க? நேரா வந்து பணத்தை வாங்கிட்டு போக வேண்டியது தானே. My voice
கிண்டலா? என்னை பார்த்து கோமாளி மாதிரி தெரியுதா?
கொஞ்சம்.
யோ, நீ அந்த பிள்ளை லவ் பண்றதுனால ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இந்த வீட்டோட செட்டில் ஆகாம பாரியா? அந்த வேலை எங்கிட்ட நடக்காது. ரெண்டு பேர்த்து முடிச்சு உள்ள வைக்கிறனால பாரு.
என்ன எப்படி பிடிச்சி உள்ள வைக்க முடியும்?
ஏன் முடியாது? அந்த ஆள் கொலை பண்ண, நீ பாடியை டிஸ்போஸ் பண்ண.
ஐடியா கொடுத்தது டிக்கெட் திறந்து அந்த பாடியை தூக்கி என் தோல் மேல போட்டது அதெல்லாம் யாரு?
நான் தான். அதுக்காக பண்ணுங்கிறேன், நானும் வரேங்கிறியா? சரி வா, மூணு வருஷம் சேர்ந்து போவோம்.
அதெல்லாம் இருக்கு.
ஏன் ஒண்ணு மண்ணா வந்தா ஒண்ணா போவோம்.
வேணாம் வேணாம் அதெல்லாம் வேணாம்.
அட வா, நீ வா. ரெண்டுல பார்த்தேன். ஏன் ஊட்டி ஜான்சன் நினைச்சு வாங்கி நினைச்சிட்டீங்களா? நீ பெருசு கூட சேர்ந்து நான் பயந்துக்கூடா?
அண்ணா அண்ணா இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களா?
நான் மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னேன்னு வையே, ரெண்டு பேர்த்தையும் முடிச்சு உள்ள வச்சிருவாங்க.
என்ன எதுக்கு பிடிச்சி உள்ள போடுறாங்க?
ஆ, எத்தனை தடவை சொல்றது? பெருசு கொலை பண்ணா நீ ஏரில் போட்ட.
நான் சிங்கிளாவை தூக்குனேன், நீங்க காலை பிடிச்சி தூக்கல.
ஆமா, நான் அப்ரூவரா மாறிக்குவேன்.
ஏன் எங்களுக்கு மட்டும் அப்புறம் ஒரு மாற தெரியாதா?
மாறிக்கப்பா, யார் வேணா? அட அட, ஏய் போலீஸ் ஏனப்ப பயன் சார்?
போலீஸ் இல்ல நைனா, நைனா அக்கட சூடு நைனா.
ஆ ஆ, எக்கட செப்பு நைனா.
கிச்சுக்கா கிச்சு கிச்சுக்கா.
ஆ, நீ என்ன கோயம்புத்தூர் புதுசா காட்டுற நீ எனக்கு?
கோயம்புத்தூர் எல்லாம் பழசுதான். இப்படி ஒரு வெள்ளைக்காட்சி பொருள் அவன் கவனிச்சா இருக்க போற செவச்சவனு
ஓ, நீ இவ அவங்கிறியா?
யாரு நம்ம தண்ணியில் தூக்கி போட்டு பார்த்து அதேதான் அதேதான்.
சே சே அவல்லப்பா. இல்லப்பா, வெள்ளைக்காரி பூரா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ இந்திக்காரங்களே மேசி எடுத்தானுங்கன்னா சல்மான் கானு, ஷாருக் கானு, பாப் கானு எல்லா கானும் ஒரே மாதிரி தான் இருப்பானுங்க. இங்கிலீஷ்காரி வெள்ளைக்காரர் இப்படி தான் இருப்பாங்க.
சரி சரி, வெள்ளைக்கார குழந்தை இங்க வருது, வந்தா உங்களுக்கே தெரியும்.
<gasps> Oh, hi. <laughs> How are you?
Okay okay.
<laughs> Thank you so much for saving my life.
Tata Tata Tata.
Hi miss brother.
Hello, how do you do?
Hi hi hello.
He's my friend.
Hello.
<laughs> Uh, okay.
Okay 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 okay, bye
Bye
Okay,
bye bye.
bye bye
bye.
போமா.
bye.
யோ, இவன் அவன் இல்லையா? இவன் என்ன கேட்டு போறா தெரியுமா? காந்தி பார்க்கு எந்த பஸ்ஸில் போவான்னு கேக்குறான்.
Gandhi park கோயம்புத்தூர்ல இருக்கிறவனே போக மாட்டான். அவன் என்ன சொல்லிட்டு போறா தெரியுமா? அன்னைக்கு மயக்கம் தான் போட்டிருந்த, ரெண்டு பேரும் தண்ணியில் தூக்கி போட்டோன்னு மயக்கம் தெளிஞ்சிருச்சு, அதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு போறான்.
அப்பா, இப்ப உசுரோட இருக்கிற விஷயம் உனக்கு எனக்கு தானே தெரியும், பெருசுக்கு தெரியாதுல்ல.
அப்புறம் நீ அப்புறம் நீ கூட ஜெயிலு போட்டுன்னு சொன்னீங்க.
எப்ப நான் சொன்னேன்?
அப்ப சொல்லு.
அது ஏதோ கோபத்துல சொல்றது, அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்குவே. இது பாரு, நீ மட்டும் பேசாம அல்ல கட்டி நின்னுக்க. பெருசுகளை நான் விரல் விட்டாரு பாரு. ஒரு நாற்பது லட்ச ரூபா அதை இருந்து கறந்து ஆளுக்கு இருபது பீட்டி வண்டி வாங்கி கோவா விட்டுருவோம்.
கோவாலியா?
சரி விடு, கோயம்புத்தூர் விடுவோம், ஆர்எஸ் புரத்துல ஓடாதா?
சரி வாங்க.
சீக்கிரமா வா, வந்து பேசாம நில்லு. பெருசு ரெண்டு ரோடு பாத்துக்கிறேன்.
அண்ணா எனக்கும் கோவம் வரும்ல, நான் ஏதாச்சும் பேசணும்ல.
அது நீ எதுக்கு? நான் இருக்கல, பின்னு பண்ண பண்ண மாட்டேன்.
என்னண்ணா இது?
அப்படியா? சரி, சில மாதிரி நெல்லு.
ஆ
முடியாத கட்டத்துக்கு கடைசி நாலே நாலு வார்த்தை.
நாலு வார்த்தை. ஆ
Thank you, போயிட்டு வர்றேன் சார்.
thank you போயிட்டு வரேன் சார். Thank you போயிட்டு வரேன் சார்.
யோ ராம, நீ பெரிய கிரிமினல் இல்லையா? இல்லைன்னா இன்டர்நேஷனல் லெவலுக்கு ஒரு கொலையை பண்ணி போட்டு இப்படி ஹாப்பியா உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டுப்பியா?
அது இல்லைங்க சான்சன், நம்ம நியூஸ் வந்திருக்கான்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க.
அதுவா? அது நான் என்ன கொடுக்கலையே, கொடுத்தா தானே வரும்.
ஓ வரலீங்களா?
வரணுங்களா?
ஆ
அப்புறம் ரொம்ப ஆர்வமா கேக்குறீங்க. அது வரணுமா வர வேண்டாமாங்கிறது நீ எங்களுக்கு பண்ற செட்டில்மெண்ட்டை பொறுத்து இருக்கு.
என்ன செட்டில்மெண்ட்னா?
செட்டில்மெண்ட்னா நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். வயசான காலத்துல உன்னையே நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிருக்கேன்னா, அதனால மொத்தமாக ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணிடுறேன், நாங்கள் ஊருக்கு போகிறோம்.
மொத்தமானா?
ஆமாம், மொத்தம்னா நாங்கள் என்ன சொத்தையாளி கேட்க போகிறோம்? கூட ஒரு நாற்பது லட்சம் விடு.
என்னங்க சான்சன், உங்களுக்கு ஈ வரைக்குமே இல்லைங்களா?
யாரு எனக்கு ஈவருக்கு இருக்கிறங்காட்டி தான் நீ சொந்த வீட்டில் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்க. இல்லை நான் ஜெயிலுக்கு வந்து களி எழுதுட்டு இருப்பேன். இதவா இனிமேல் நீ வாயத்திறந்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது. பணத்தை டக்கு டக்கு டக்குன்னு போட்டாரு. எடு நாற்பது லட்ச ரூபா.
அதுக்காக நாற்பது லட்சத்துக்கு போய் நாற்பது ரூபா மாதிரி கேட்குறீங்களே
ஐயோ இங்க பாடுறா, இவர் என்னமோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை எடுத்து கொடுக்குற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஒப்பனும் தாத்தனும் சம்பாரிச்சதுல ஏதோ கொஞ்சம் எடுத்து கொடுக்க போற, அது உனக்கு தான் இருக்க. முன்னூத்தி அறுபது கோடி சிவபார்வதி காட்டன் மில்லு, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து கூட. குடு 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 குடு.
ஜான்சனு ஜான்சனு ஜான்சனு,
ஐம்பது அறுபது, ஒவ்வொரு ஜான்சனுக்கும் பத்து பத்தா ஏறிட்டே இருக்கே. அப்புறம் ஒரு மணி நேரத்துல எங்க போய் நிக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
டேய் அதெல்லாம் கொடுக்க முடியாது போடா.
டேய் இங்க வர்றா, இவருக்கு கோவம் வருதுடா. ஏயா கொலையை பண்ணிட்டு உனக்கு கோவம் வர வருதா? இதுக்கு தாயா எங்களுடைய ஸ்டேட்டஸை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஏதோ வயசானவனாச்சேன்னு உங்க வீட்டுல வந்து ஒரு மாசம் தங்கி சாப்பிட்டா உனக்கு தொக்கா போச்சா? இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னையா, அவன் ஸ்டேட்டஸ் அவன் மெயின்டைன் பண்ணுமையா.
ஸ்டேட்டஸுங்களா? எனக்கு நாங்கள் ஒன் டே மேட்ச்க்காக ஊட்டிக்கு வந்து காலங்காத்தால ஆறு மணிக்கு ஜாக்கிங் போகையில் நீங்கள் போட்டுற மாதிரி குத்த வச்சு உட்காந்துருந்து கப்புன்னு எங்களை பிடிப்பீங்களே, அப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலுக்கு பேர் என்னன்னு தெரியுங்களா ஜான்சனு?
டேய் ராமு கிண்டலா, என்னுடைய பிளாஷ்பேக்கை பத்தி ஞாபகப்படுத்தின அப்புறம் அவனோட மேல ஏறி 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 ஒரு கோடி போய் நிற்கான். டேய் இவன் சரிப்பட்டு வரமாட்டாயா? இவனை கொண்டு போய் சான் பிரான்சிஸ்கோ ஜெயில வச்சு காஞ்சி ரொட்டியை திங்க வச்சா தான் இவன் சரியா வருவான். அப்புறம் நீ சொல்லியா என்ன மாவானு கூப்பிடு, மச்சானு கூப்பிடு, என்ன வேணா கூப்பிடியா?
ஐயோ ஐயோ சான்சனு சான்சனு சான்சனு, எதுக்கு சார் பயப்படுறீங்க? வெள்ளக்காரி சாகலைங்க. வெள்ளக்காரிய புருஷனோட கடத்தெருவுல பார்த்தவங்க அன்னைக்கு சாகலைங்க, வெறும் மயக்கம் தானுங்க. தண்ணியில போட்டவங்க மயக்கம் தெளிஞ்சிருச்சுங்க. இனிமே பயப்படாதீங்க, இவனா உதைங்க. ஏண்டா உயிரோட இருக்கிறவன செத்து போட்டான்னு சொல்லி பிளாக் மெயில் பண்ற?
அண்ணா அந்த ஆள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் உளறாங்கண்ணா.
மறுபடியும் பொய்யா சொல்றேன்,
ஐயோ அடிக்காதீங்கண்ணா, இன்னைக்கு தானே ரெண்டு பேரும் கடத்தல் விழாவில் பார்த்தோம்.
அதுக்கப்புறம் மாட்டேன் பிளாக் மெயில் பண்ற.
ஐயோ அண்ணா அண்ணா
ஏண்டா நாற்பது லட்சம் ரூபாய் பணம், ஏய் ராமுன்னு பேர் சொல்லி கூப்பிடுறது, ஈக்குவல் ஸ்டேட்டஸ். அப்புறம் வந்து அப்புறம் அங்க போய் நாங்க காஞ்சி ரொட்டி வேற திக்கணுமா?
சான் பிரான்சிஸ்கோ ஜெயிலு.
அடிச்சு சார்.
ஐயோ
ஏன் அடிக்க மாட்டேன்னு சொல்றியா? இல்லை சுடுங்க. ஆமா சுடு. கத்தி வெட்டி வேண்டியே
இல்லைங்கண்ணா, கையில் கொடுக்கறதா கால் கடியில் வைக்கிறதான்னு கன்ஃபியூஷன் அப்படியே வச்சுட்டீங்கண்ணா. இல்லை கால் கடியில் போட்டுங்கண்ணா. நீங்க வெட்டினாலும் சரிங்கண்ணா, சுட்டாலும் சரிங்கண்ணா. பட் ஒன் திங்ண்ணா, அந்த கேஸில் உள்ள போயிருந்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோ ஜெயிலுண்ணா, உள்ளூர்ல யாருக்கும் தெரியாது. என்னை கொண்டீங்கன்னா கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயிலில் போட்டுருவாங்கண்ணா. அங்க களி தின்னீங்கன்னா கன்றாவியா இருக்கும்ண்ணா.
அண்ணா, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிறீங்க?
ச்சே, இப்ப என்னடா செய்யலாங்கிற?
நான் திருந்த கூடாதா? உலகத்துல எத்தனையோ நாய்கள் திருந்தும் போது நான் திருந்த கூடாதா?
ஆ திருந்து
தள்ளுங்க, நான் கொஞ்சம் திருந்திக்கிறேன்.
திருந்து. ஆ ஓகே. ஆள் நல்ல ஆள் தானுங்க, ஆனா காசு விஷயத்துல கொஞ்சம் கராரா இருப்பாருங்க.
எப்பா நீ யார் பக்கம் பேசுனே விளங்க மாட்டேங்குதுப்பா. அண்ணா, திருந்தின கையோட ஒரு ஒன் டே மேட்ச்க்கு ஏற்பாடு பண்ணிட்டு.
அப்பா, நீயாவது இப்பதான் திருந்தன. நான் இந்த நானாச்சி மீனாட்சி பாட்டு பாடினப்பவே திருந்திட்டேன்.